அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு புனிதமான ஒரு பரக்கத் வாய்ந்த துஆக்கள் கபூலாகக்கூடிய வியாழக்கிழமையில் இருக்கோம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையில் செய்யக்கூடிய கூடுதலான அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது திருக்குரான்ல இருந்து நாலு சிறந்த சூறாக்கள். இது எல்லாமே நம்ம தொழுகையில் அன்றாடம் ஓதக்கூடிய சிறிய சூறாக்கள் தான், பெரிய சூறாக்கள் எதுவும் கிடையாது. ஆனால் இந்த நாலு சூறாவுக்குமே வெவ்வேறு விதமான ஏராளமான பலன்கள் இருக்குது. அந்த நாலு சூறாவையும் அதுவும் துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரத்தில் நம்ம ஓதணும் அப்படின்னா இன்னும் ஏராளமான சிறப்புகள் நமக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த சூறாக்கள். இதை நீங்கள் தனியாக நீங்கள் வந்து தஸ்பியை போல நீங்கள் செஞ்சாலே போதும், ஒரு முறை ஓதி கேட்டாலே போதும். அந்த மாதிரியான சூறாக்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனுடைய பலன்களையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஏதாவது அவசர தேவையில் இருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கு மக்ரீபுக்கு இந்த நாலு சூறாவையும் இன்ஷா அல்லாஹ் அஞ்சு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய ஹாஜத்துக்களை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடியே அதற்கான பதிலை நீங்கள் அல்லாஹ்விடமிருந்து அடைந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, சந்தோஷமான செய்திகள், மகிழ்ச்சியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் எதை இவ்வளவு நாளாக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ அது இந்த சூறாக்களின் பரக்கத் கொண்டு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இப்போ அந்த மகத்துவமான சூறாக்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிற சூறா நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச குரானின் தாய் அப்படின்னு அழைக்கக்கூடிய, அத்தனை நோய்களுக்கும் மருந்தாக இருக்கக்கூடிய, இன்னும் அல்லாஹ் நம்மோடு பேசக்கூடிய சூறா அப்படின்னா அது சூரா ஃபாத்திஹா. இந்த சூரா ஃபாத்திஹாவுக்கு லட்சக்கணக்கான பலன்கள் இருக்கு. அதுல ஒரே ஒரு பலனை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதன் சூரா ஃபாத்திஹாவை நான்கு முறை ஓதி ஐந்தாம் முறையாக ஓத ஆரம்பித்ததும் வானவர் ஒருவர் குரல் கொடுத்து, இறைவன் உன்னை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறான், உன் பிரார்த்தனையை அவனிடம் கேட்டு நிறைவேற்றிக்கொள் என்று கூறுவார் என்று. சுப்ஹானல்லாஹ். அப்போ நம்ம இந்த ஃபாத்திஹா சூறாவை நம்ம நாலு முறை ஓதிட்டோம் அப்படின்னா அஞ்சாவது முறையா நம்ம ஓத ஆரம்பிச்ச உடனே அல்லாஹ் நமக்காக ஒரு வானவரை இறக்குறான். அவங்க சொல்றாங்களாமா, நீங்க எதை வேணும்னாலும் அல்லாஹ்விடத்துல கேளுங்க, ரப்பு உங்களை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு. எனவே இன்றைக்கு மகத்தான நேரத்துல இந்த மகத்துவமான அல்லாஹ் நம்மோடு பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு பதில் தரக்கூடிய இந்த சிறந்த ஃபாத்திஹா சூறாவை அஞ்சு முறை ஊதிட்டு அல்லாஹ்விடத்துல நீங்க துஆ செய்யுங்க. இரண்டாவது சூறா என்ன அப்படின்னா அதுதான் சூரா நஸ்ர். இந்த சூறாவை பத்தி நம்ம எல்லோருக்குமே தெரியும். இதை நீங்களும் ஓதி பலனடைஞ்சிருப்பீங்க. அல்ஹம்துலில்லாஹ், நானும் ஓதி பலனடைஞ்சிருக்கேன். இந்த சூறா என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துச்சு, ஏற்படுத்தி இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை ஓதி பாருங்க. உங்களோட வாழ்க்கை நீங்கள் எந்த மாதிரி போகணும்னு நினைக்கிறீங்களோ அதை விட சிறந்த ஒரு வழிகாட்டியாக அல்லாஹ் தஆலா உங்களை வழிகாட்டி உங்களை நேரான பாதையில் கொண்டு போவான். நீங்கள் அடைய நினைக்கக்கூடிய அந்த ஒரு இடத்தை அல்லாஹ் தஆலா வெகு விரைவாக உங்களுக்கு தருவான். இந்த சூறாவை ஓத ஓத உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நடக்கும். நீங்க எதை அடைய நினைத்தாலும் இந்த சூறாவை தினசரி நீங்க தொடர்படியாக ஓதிட்டு வாங்க. தினமும் நூறு முறை நீங்க தஸ்பீஹ் செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில நான் சேலஞ்ச் பண்ணி சொல்வேன், ஒரு பிரச்சனை இருக்காது, ஒரு தேவை உங்களுக்கு மிச்சம் இருக்காது. இதை நீயத்து வச்சு மட்டும் ஓத தொடங்குங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய உதவி வந்து கொண்டே இருக்கும். இதை நிறைய நபர்கள் ஓதி பலனடைஞ்சிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை இதுவரையும் நான் நியத்து வச்சு ஓதனதில்லை அப்படின்னா இன்றைய தினம் வெறும் அஞ்சு முறை நீங்கள் ஓதி பாருங்க. அல்லாஹ்வினுடைய உதவியை நீங்கள் கண்கூடா பார்க்க முடியும். அடுத்தது மூன்றாவது சூறா. இந்த சூறாவை மட்டும் இரவு நேரத்தில் நீங்கள் ஓதி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், அடுத்த நாள் உங்களுக்கு ஆசைப்பட்டது கிடைக்கும். நீங்கள் எதை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களோ அது ரொம்ப இலகுவாக கிடைக்கும். இதுவும் என்னுடைய வாழ்க்கையில் நான் கண்ட பலன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை ஓத முயற்சி பண்ணி பாருங்க. இரவுல ஓதுங்க. ஏன்னா இந்த சூறாவுக்கும் இரவுக்கும் அதிகமான நெருக்கங்கள் இருக்கு. ஏன்னா இந்த சூறாவில் அல்லாஹ் தஆலா லைலத்துல் கத்ருனுடைய இரவை பற்றி சொல்கிறான். அதனால இரவுல ஓதுங்க. தனியாக நீங்கள் ஓத முடியாவிட்டால் கூட நீங்கள் தொழக்கூடிய இஷா தொழுகையில், வாஜிப் தொழுகையில் கடைசி ரக்காத்துலையாவது நீங்கள் ஓதுங்க. அன்றைய இரவை உங்களுக்கு இது ரொம்ப அழகாக்கி தரும். அன்றைய நாளை முழுமைப்படுத்தி கொடுக்கும். அடுத்த நாள் உங்களுடைய தேவைக்கு இதுவே போதுமானது. இதுவும் என்னுடைய வாழ்க்கையில நான் பலன் கண்டது. அது மட்டுமல்ல, இந்த சூறாவை நான் வாஜிப்ல கடைசி ரக்காத்துல இதுவரைக்கும் நான் ஓதாம இருந்ததே கிடையாது. என்னுடைய வாழ்க்கையில பல வருடங்களாக நான் பின்பற்றக்கூடிய ஒரு அமல் அப்படின்னா அது இந்த சூறா. இன்ஷா அல்லாஹ் நீங்க தஸ்பீஹ் செய்ய நேரம் இல்லை அப்படின்னா இரவு நேர தொழுகையில இந்த சூறாவை ஓதி நீங்க தொழுதுக்கோங்க. அதனுடைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த சூறாவை நீங்க வெறும் மூணு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல நீங்க துவா கேட்டா கூட அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு அத்தனை உதவிகளையும் உடனுக்குடன் செய்வான். இன்றைய தினம் நீங்க அஞ்சு முறை நீங்க ஓதி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் நாளைய தினம் உங்களுக்கு நலவை கொடுக்கும். இன்றைக்கு இரவுக்குள்ளேயே இதற்கான நற்செய்தியை நீங்க பார்க்க முடியும். அடுத்தது இறுதியாக நம்ம நாலாவது சூறா என்ன அப்படின்னா அதுதான் சூரத்துல் ஃபீல். இந்த சூறாவுக்கும் ஏராளமான சிறப்பு இருக்கு. இதை நம்ம ஓதணும் அப்படின்னா காலை பொழுதுல அந்த நாள் நமக்கு ரொம்ப பரக்கத்தான நாளா இருக்கும். அந்த நாள் நமக்கு ரொம்ப வெற்றியான நாளா இருக்கும். இது என்னுடைய உஸ்தாத் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த அற்புதமான சூறா. இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் இரவிலும் நீங்க பகலிலும் ஆரம்பத்திலும் நீங்க ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருக்கும், பரக்கத் வாய்ந்ததாக இருக்கும். உங்களுடைய ஹாஜத்துக்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா கபூலாக்கி தருவான். ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் கேட்கக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ்வினுடைய உதவியை நீங்கள் பார்க்க முடியும். நான் இன்றைக்கு சொல்லியிருக்கிற நாலு சூறாவுமே ரொம்ப ரொம்ப அருமையான சூறா, அல்லாஹ்விடமிருந்து உதவிகளை இழுத்து கொண்டு வரக்கூடிய சூறா. இது என்னுடைய வாழ்க்கையில் நான் ஓதி பலன் கண்ட சூறாக்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஓதி பலனடைங்க. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் நம்ம சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா இது போல் அமல்களை செஞ்சால் மட்டும்தான் நம்ம சிறப்பாக மாற்றிக்க முடியும். அதுலேயும் நம்ம குரான்ல இருந்து ஒரு சூறாவை ஓதுறோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லவே வேணாம், அதுதான் சிறந்ததிலும் சிறந்த அமல். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்தை நீங்கள் சிறப்பாக மாற்றிக்கணும். உங்களுடைய ஹாஜத்துக்கள் எல்லாமே உடனுக்குடன் கபூல் ஆகணும். இன்று இரவுக்குள்ள நற்செய்தியை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த நாலு சூறாவையும் அஞ்சு முறை நீங்கள் ஓதிக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ் இந்த பதிவை உங்களால் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். இன்று மக்ரீபுக்குள்ளே நிறைய நபர்கள்கிட்ட போய் சேர வேண்டியிருக்கு. அது மட்டுமல்ல, நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் முகத்தையும் உடலையும் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் மாற்றக்கூடிய நம்ம தயாரிப்பான கோல்டன் க்ளோ சீக்ரெட் குளியல் பொடி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல, நிறைய நபர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் திரும்பவும் வந்தாச்சு. இதுவரையும் நாங்கள் வாங்கலை, நாங்கள் அதுக்காக தான் காத்துட்ருக்கோம் அப்படின்னா இப்போவே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்து நம்முடைய துவாக்கள் எல்லாமே அல்லாஹ் தஆலா மறுக்காமல் பதிலளிக்கக்கூடிய தௌபா புக்கையும் நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். அல்ஹம்துலில்லாஹ் இதுவரையும் என்கிட்ட தௌபா புக்கு இல்லை, நாங்கள் பார்த்ததில்ல, எப்படி நாங்கள் அல்லாஹ்விடத்தில் தௌபா கேட்குறது, எந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணால் அல்லாஹ்விடமிருந்து உடனே நம்ம பதில் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் இந்த தௌபா புக்கை ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.